நாலரை வயசு இருக்கும் அவளுக்கு. தம்பி பிறந்திருக்கான், ஆபரேஷன். அவன் கட்டில கிடக்குறான். நான் வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு பெரிய பீரோ, அந்த பீரோவை நான் தள்ளிட்டு இருக்கும் போது நீங்க நாலு பேரும் விளையாடிட்டு இருக்கிறீங்க, உங்க வாப்பாவும் அப்படிதான் நடந்து போயிட்டு இருக்கிறாரு, யாரும் வந்து துணை செய்யல. இந்த குட்டி ஓடி வந்துட்டு என்னோட சேர்ந்து அந்த இரும்பு பீரோவை தள்ளுச்சு. அப்பதான் அந்த குழந்தைய நான் பார்த்தேன். அப்போத்துல இருந்து இது வரைக்கும் அவ என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை. அவ நான் எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதுல பங்கு எடுப்பா. நான் தூங்கும் போது அவ என்னுடைய கால் பிடிக்காம அவ தூங்குனதில்லை. கால் பிடிச்சிடுவா அம்மாவுக்கு. ஏன்னா அம்மா கால் வலிக்கும்னு எனக்கு தெரியும். கால் பிடிச்சு விடாம தூங்குனதில்லை. என் முன்னால் அவ எதிர்த்து பேசினதில்லை. என் முன்னால் அவ கால் நீட்டினதில்லை. நான் மேல கீழே உட்காரும்போது அவ மேல உட்கார்ந்ததில்லை. அவ என் என் கூட அப்படி இருந்திருக்கா அப்படின்னாங்களா. அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க, எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த முதியவர்களை முதிர முதிர பார்த்துக் கொள்ளும். எந்த பெற்றோர் தன் குழந்தையை சுமை தூக்கி விடக்கூடாது என்று போய் போய் மூட்டையை தூக்கிக் கொள்கிறார்களோ, நீங்கள் முதிர முதிர உங்கள் குழந்தையை நீங்கள்